Hello guys, welcome to my channel. நீங்கள் இந்த இமேஜை பார்த்துருப்பீங்க. நான் பெருசாக கிரிக்கெட்லாம் பார்க்க மாட்டேங்க. ஆனால் இது வந்து ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. மோடிக்கு முன்னாடி வந்து கால் மேலே காலை போட்டு உட்காந்து இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர். அது வந்து நல்லா மாசாக கெத்தாக சாங்கெல்லாம் போட்டு நல்லா வைரல் பண்ணியிருந்தாங்க ஷார்ட் வீடியோஸ்லாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, கிரிக்கெட் வந்து இப்போ லேடிஸ்க்குன்னு தனியாக இருக்கும்ல, அதில் வந்து இந்தியாவுக்கு சம்மந்தமாக விளையாடினவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க லேடிஸ். ஸோ சரி, அவங்கள பாராட்டும் விதமாக மோடி வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு. அதில் வந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்க, அவங்க ப்ரெஸ்ஸாக இல்லை பிளேயர்ஸாக தெரியல, அவங்க வந்து பேசினே இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணுங்க கால் மேலே கால் போட்டு உட்காந்து பேசினே இருக்காங்க. மோடி வந்து அமைதியாக ரெண்டு காலையும் கீழே வச்சுன்னு பவ்யமாக உட்காந்து இருக்காரு. இதுக்கு பின்னாடி அரசியலும் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறது கான்ட்ரவர்சரி க்ரியேட் பண்ணணும் பண்ணியிருக்கலாம், இல்லை எதிர்ச்சியாக அவங்க பண்ணியிருக்கலாம், கம்ஃபர்டபுளுக்காக அந்த பொண்ணு அந்த மாதிரியும் உட்காந்துருக்கலாம். ஸோ இதை வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக போயின்னு இருக்குது இப்போது லாஸ்ட்டு கொஞ்ச நாளாக. இப்போ நம்ம பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே வர கொஸ்டின் தான் எனக்கும் வந்துச்சு, இந்த மாதிரி பண்ணுறது வந்து கரெக்டாக இல்லை தப்பா அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான். ஏன்னா ரெண்டு விதமாக தான் இதை பேச முடியும். ஒன்று வந்து பாதி பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி என்ன தான் இருந்தாலும் ஒரு பதவியில் இருக்கிறவங்க, இல்லை ஒரு தொழிலை சாதித்தவங்க, அப்படி இல்லைன்னா வயசில் மூத்தவங்க, அவங்க முன்னாடி வந்து கால் மேலே காலை போட்டு உட்காரக்கூடாது, அது மரியாதை இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ கேஷுவல் தான், கால் மேலே காலை போட்டு உட்காரதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, அவங்க கம்ஃபர்டபுளுக்கு அவங்க உட்காந்து பழகிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி உட்காந்தா ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கும், பயமாக இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் உட்காந்தாக்கா கொஞ்சம் தைரியமாக ஃபீல் பண்ணுவாங்க, கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு விதமான பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. அதில் வந்து மெஜாரிட்டி எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ காலம் என்ன ஏது அப்படின்ட்டு யாருக்கும் எதுவுமே கணிக்க முடியாது. ஏன்னா இப்போது எல்லாம் ஜென்ரேஷன் மாறிடுச்சு இல்லைங்க. இப்போ பழைய கலாச்சாரத்தை அப்படியே கொண்டு வரணும்னா கொண்டு வர முடியாதுல்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விட்டு தான் வரணும். அதை அப்படியே கையிலேயே பிடிச்சிட்டு வர முடியாது. ஏன்னா இங்கே ஒரு ஒருத்தருக்கும் தனி சுதந்திரம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு யாருக்கும் தெரியாது. அவங்க விருப்பம் தான், அவங்க என்ன வேணால் பண்ணலாம். இப்போ அவங்களுக்குன்னு தனியாக ஒரு சுதந்திரம் இருக்குது. சட்டமும் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போனால் தான் சட்டம் தடுக்கும். ஸோ அது வரைக்கும் அந்த லிமிட்டுக்குள்ளே அவங்க என்ன வேணால் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இப்போது நாட்டு நிலைமை இருக்குது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு இல்லை தான். இந்த கல்ச்சர் படி இப்போ 2025 இந்த மாடர்ன் உலகத்தில் வந்து அது தப்பு இல்லை. இருந்தாலும் ஸோ பழைய பண்பாடு பழைய கலாச்சாரம்லாம் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். அந்த மாதிரி இளைஞர்கள் இப்போவும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஏன்னா ஜாதியை பிடிச்சின்னு தொங்கின்னு இருக்கிறவனுங்களே இன்னும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ் பண்பாடு கலாச்சாரம் பாரம்பரியன்ட்டு இருக்கிறவங்க எல்லாமே இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இது கொஞ்சம் தப்பாக தெரியும், ஒரு பெரிய தப்பாகவே தான் தெரியும். ஏன்னா இது வந்து கம்ஃபர்டபுள்னு சொல்லுவாங்க கேட்டால். ஆனால் அது கம்ஃபர்டபுள் இல்லைங்க. இப்போ ஒரு பணிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அது உடல் மொழியிலையுமே இருக்கணும், ஒரு பேச்சில் ஒரு சொல்லில் அதில் தான் இருக்கணும், அதில் தான் மரியாதை இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை. நம்ம உடல் மொழியிலையுமே ஒரு மரியாதையை கொடுக்கணும். அப்படி தான் அந்த காலத்துலேருந்து நம்ம பண்பாடை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து எங்கெங்கேயோ போய் எங்கெங்கேயோ வந்துச்சுங்க கடைசியில். ஏன்னா அப்போத்துலேருந்தே சில பேர் அதை அவங்களுக்கு கொடுக்குற உரிமையெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறது தான். இப்போ அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவோம், பெரியவங்கள மரியாதையாக வணங்குவோம், கால் மேலே கால் போட்டு உட்கார மாட்டோம், எதிர்த்து பேச மாட்டோம், கொஞ்சம் தலை குனிஞ்சு வணக்கம் சொல்லுவோம், இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். ஆனால் இதையே ஒரு அடக்குமுறையாக யூஸ் பண்ணிட்டாங்க சில பேர் பெரியவங்க அந்த காலத்தில். அதனால மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி பெரியவங்களுக்குன்னு மரியாதை கொடுத்தா அவன் ஓவராக பண்ணுறான், அவன் நம்மளை அடிமையாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெஸ்பெக்ட் எனக்கு டிஸ்ரெஸ்பெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சின்னவனும் பெரியவங்களும் ஈக்குவலாக ஆரம்பித்தாங்க. ஈக்குவாலிட்டி அப்படின்ட்டு ஒரு அதான் அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. ஒடுக்குமுறை, அடக்குமுறையை ஒடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போது அது கிரியேட் ஆச்சா. இது எல்லாத்துலேயுமே ஜாதியுமே கலந்து தான் இருக்குது நடுவில். இது அந்த காலத்துலேயே இந்த மாதிரி கீழ் ஜாதி மேல் ஜாதி, அவன் செருப்பு போடக்கூடாது, எனக்கு வணக்கம் வைக்கணும், குனிஞ்ச தலை நிமிராத போகணும், என் முன்னாடி எதிர்த்து பேசக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மரியாதையும் ஜாதியுமே மிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்போவே. ஸோ அப்போவே அப்படின்னா இப்போலாம் சொல்லவா வேணும், இந்த மாடர்ன் கல்ச்சரில் அவ்வளோதான். அதெல்லாம் விட இப்போ என்ன தப்பாக கரெக்டானு பார்த்தீங்கன்னா, அதாங்க இந்த மாதிரி ரெண்டு விதமான பீப்புள்ஸ் இப்பயும் இருக்காங்க. ஸோ தப்புன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, சரின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு ஊரில் எல்லாரும் ஒரு செயலை செய்யும்போது ஒருத்தன் மட்டும் அதுக்கு ஆப்போனண்ட்டாக வேறு மாதிரி செஞ்சாக்கா அவனை பைத்தியம் தானே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் நம்ம இருந்தால் தான் சர்வை பண்ண முடியும், இல்லைனாக்கா பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் நம்ம தாண்டி தான் வரணும். இது வந்து தப்பு இல்லை தான், ஆனாலுமே கொஞ்சம் தப்பாக தான் எனக்குமே தோணுது. ஒரு ரெண்டாங்கட்டம் தாங்க அந்த மாதிரி இந்த மாதிரி. இந்த டிடிஎஃப் பாட்டில் வரும்ல, அப்போ இப்போன்ட்டு, அந்த மாதிரி அப்போ அப்போ தான், இப்போ இப்போ தான். ஸோ ஃபைனலாக இதுதான் மேட்ரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே அந்த காலத்து ஆளுங்களுக்கு தப்பாக தெரியும், இந்த காலத்து ஆளுங்களுக்கு சரியாக தெரியுங்க. இப்போ கூட பாருங்கள், டியூடு படத்தில் அந்த ஆண் பாவம் பொல்லாதது இந்த மாதிரி படத்துங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, தாலியை வந்து பார்க்கக்கூடாது, அந்த பெண்ணுடைய மனசை தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தாலியை கொச்சப்படுத்துகிற மாதிரியே சொல்கிறாங்க. இந்த ஆண் பாவம் பொல்லாததையும் அப்படி தான், தாலியை கட்டி வச்சுட்டு போவாங்க எங்கே. அது ஒரு இப்போ அதெல்லாம் நார்மலைஸ் ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் தாலி கட்டியிருந்தாக்கா ஒரு இந்த மாட்டுக்கு கவுத்து போட்டு கட்டின மாதிரி நினச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு கட்டுப்பாடு, அதுக்கு அடிமைத்தனம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி தாலி கட்டின்னு இருந்தால் ஒரு அடிமைத்தனம்ன்ற மாதிரி அது ஒரு புனிதமான ஒரு இதுவாக பார்க்குறாங்க அந்த சாமியை கும்பிட்றவங்கலாம், கடவுள் பக்தி இருக்கிறவங்கலாம். ஸோ அதையுமே இப்போ கொச்சப்படுத்துகிற மாதிரியான படங்கள்லாம் அதுலையுமே நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது மோடி அவங்க கட்சி சைட்லேருந்து மோடி இவ்வளோ கேஷுவலாக இருக்கார் பாருங்க, இவ்வளோ உரிமை கொடுக்குறாரு பாருங்க எல்லாருக்குமே, அந்த மாதிரி காட்டுறதுக்காகவே பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க முன்னாடி அவர் இந்த மாதிரி நினச்சிருந்தாக்கா மரியாதை இல்லாத இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தாக்கா அந்த ஷோவே அவங்க பண்ணியிருக்க முடியாதுல்ல. ஸோ எல்லாமே அவங்களா பண்ணுறதா தான் இருக்கும். அதனால் மக்கள் யாரும் இதை பற்றி ஓவராக பேசிக்கிட்டு அது தப்பு, அது எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி பேசாதீங்க. அந்த மாதிரி யாரும் பேசலை, இருக்கிற 1-2 பேர் பெரியவங்க மட்டும் பேசின்னு இருப்பாங்க. மற்றபடி ஜென்ஸி இப்போ இருக்கிற பசங்கள்லாம் அதெல்லாம் ஒரு நார்மலைஸ் தான், அது பெருசு பெரிய விஷயம் இல்லை, அது வந்து இப்போது கம்ஃபர்டபுளுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி உட்காரதுமே ஒரு தப்பு தான். ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி, எல்லாருமே காமனாக சொல்கிறேன் நான் பொண்ணு பையன் அப்படின்லாம் பிரித்து சொல்ல. பொதுவாகவே ஒரு பெரியவங்க இருந்தாக்கா கொஞ்சம் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக உடல் மொழியிலுமே காட்டினா கொஞ்சம் அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் ஒரு மனப்பக்குவம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு திமிரு இல்லாமல் நான் எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்ட்டான் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது யாரும் ஃபாலோ பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி அந்த காலத்தில் இருந்தாங்க, இப்போவும் இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பார்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நீங்கள் எப்படி அது தப்புன்னு சொல்கிறீங்களா இல்லை கரெக்டுன்னு சொல்கிறீங்களா அப்படின்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது கூட பரவாயில்லைங்க, இந்த ஆண் பாவம் பொல்லாததில் லாஸ்ட்டாக வந்து பேசினே இருப்பாங்க பாருங்கள் கோர்ட்டில், எல்ஜிபிடிக்யூலாம் நார்மலைஸ் பண்ணி பேசினே இருப்பாங்க. இயற்கையாக அந்த டிரான்ஸ்ஜெண்டர் இயற்கையாக அந்த மாதிரி மாறுறாங்கன்னா ஓகே. இந்த மாதிரி நீங்களாக தனியாக ஒரு இதுவாக மாறுறது, இயற்கை இல்லாமல் செயற்கையாக பண்ணுறது எல்லாமே ஒரு நார்மலைஸ் பண்ணிட்டு இருந்தாக்கா நாடு எங்கே போகுது?